காஞ்சிபுரம் DSP கைது செய்யப்பட்டாரு, உடனடியா சில மணி நேரத்திலேயே விடுதலையும் செய்யப்பட்டாரு அப்படின்ற நியூஸ் நேத்துல இருந்து பரவலா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது சம்பந்தமா தான் இப்ப பார்க்க போறோம். காஞ்சிபுரத்துல இருக்கிற பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்ன பண்றாரு, அவருடைய பிஎஸ்ஓ ஒருத்தர் இருக்காரு, அவரை மாத்தணும்னு சொல்லி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் கிட்ட கேட்டுட்டு இருந்திருக்காரு. எதுக்காகனா அந்த பிஎஸ்ஓ இவரை பத்தி ஏதோ தப்பா சொல்லிட்டே பேசிட்டு இருக்காரு, அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தணும்னு சொல்லி கேட்டிருந்திருக்காரு. இந்த பிஎஸ்ஓ உடைய மாமனார் ஒரு பேக்கரி நடத்திட்டு இருக்காரு. அந்த பேக்கரிக்கு பார்வதி முருகன் அப்படின்னுட்டு ஆஹ் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சார்ந்தவங்க ஆஹ் இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த பேக்கரிக்கு பொருள் வாங்க வராங்க. அப்போ அந்த பிஎஸ்ஓ உடைய மாமனாருக்கும் இந்த பார்வதி முருகன் இரு தரப்பினருக்கும் இடையில பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை மூலமா ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வாலாஜா போலீஸ் ஸ்டேஷன் சிஎஸ்ஆர் ரெண்டு சிஎஸ்ஆர் போடுறாங்க. ரெண்டு கம்ப்ளைண்ட் மேலுமே சிஎஸ்ஆர் பதிஞ்சு அந்த சிஎஸ்ஆர் மேல ரெண்டு பேரும் நடவடிக்கை வேண்டாம், நாங்க சமாதானமா போறோம்னு சொல்லிட்டு போலீஸ்ல வச்சு எழுதி கொடுத்ததால ரெண்டு சிஎஸ்ஆர் க்ளோஸ் பண்றாங்க போலீஸ். இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திடீர்னு அந்த பிரின்சிபல் ஜட்ஜு டிஎஸ்பியை கூப்பிட்டதாகவும் அந்த டிஎஸ்பி கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ண கம்ப்ளைண்ட் மேல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி சொன்னதாகவும் சொல்றாங்க. அப்போ இந்த போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேர் மேலயுமே எஃப்ஐஆர் போடுறாங்க. ஜட்ஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஎஸ்ஓ அண்ட் ஃபேமிலி அவங்க மாமனார் மேல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ஏன்னா அந்த பார்வதி முருகன்றவங்க தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணது தப்பு, நீங்க அந்த கம்ப்ளைண்ட் மேல ஒரு எஃப்ஐஆர் பண்ணணும்னு சொன்னதாகவும் அதனால இந்த போலீஸ் வந்துட்டு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணதாகவும் சொல்றாங்க. அதே போல இவங்க பேர்லயும் ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இந்த பார்வதி முருகன் பேர்லயும் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அப்ப ரெண்டு சிஎஸ்ஆர் மேலையும் க்ளோஸ் பண்ண சிஎஸ்ஆர் மேல ரெண்டு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. திரும்ப நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அதே ஜட்ஜு டிஎஸ்பியை கூப்பிட்டு அந்த பிஎஸ்ஓ அவங்க அவங்களுடைய குரூப் மேல போட்ட எஃப்ஐஆர்ல section section ten of S C S T prevention of atrocities act படி ஒரு எக்ஸ்டர்மெண்ட் ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்றாங்க. அது என்ன செக்ஷன் டென் அப்படின்னு சொன்னா, எக்ஸ்டர்மெண்ட் ஆர்டர்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் பழங்குடியினர் வசிக்கின்ற இடத்துல அந்த பிரிவினை சேராதவங்க யாராவது அவங்கள ஹராஸ் பண்றாங்க, வன்கொடுமை பண்றாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள அந்த ஏரியால இருந்து வெளியில அனுப்பலாம். மூணு வருஷம் வரைக்கும் வெளியில அனுப்பலாம், அந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது சொல்லிட்டு. அதுதான் எக்ஸ்டர்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு. ஸோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டரை நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு டிஎஸ்பி கிட்ட அவங்க போட்டதாகவும் சொல்றாங்க. திரும்ப எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஏன் அந்த ஆர்டரை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலைன்னு சொல்லி அந்த ஜட்ஜு கேட்டதாகவும், அந்த டிஎஸ்பியை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உட்கார வச்சதாகவும், அதன் பிறகுதான் அவரை ரிமாண்ட் பண்றதுக்கு ஆர்டர் கொடுத்ததாகவும் சொல்றாங்க. எப்படி ரிமாண்ட் பண்ணாங்க அப்படின்னா, section four prevention of atrocities ஆக்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எஸ்சி ஆக்ட் ஆக்ட்ல ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல, போட்ட ஆர்டர் மதிக்கல அப்படின்னு சொன்னா அந்த பப்ளிக் சர்வெண்ட் மேல ஆக்ஷன் எடுக்க முடியும். ஒன் இயர் வரைக்கும் அவங்கள ரிமாண்ட் பண்ண முடியும். அந்த சட்டத்தின்படி இவரை வந்துட்டு ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அப்போ வாரண்ட்டை இஷ்யூ பண்ண உடனே அந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் டிஎஸ்பிய அதே ஜட்ஜோடைய அபிஷியல் கார்லயே நான் காஞ்சிபுரம் சப்போர்ட்டுக்கு கொண்டு போயிட்டேன் அப்படின்ற இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கோர்ட்ல ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் கிட்ட சொல்லியிருக்காங்க போலீஸ். இப்போ இந்த பிஎஸ்ஓ சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிஎஸ்ஓ தரப்புல போட்ட F I R crime number two eighty three of two thousand twenty five. அந்த பார்வதி அண்ட் முருகன் பேர்ல போட்ட F I R two eighty two of two thousand twenty five crime number இதுதான். அப்போ இந்த ரெண்டு கேஸையுமே இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது டிஎஸ்பி. ஆனா இந்த பிஎஸ்ஓ கேஸை மட்டுமே அவங்க வந்து பண்ணல, அவங்க சொன்ன ஆர்டரை மதிக்கலன்னு சொல்லி அந்த ரிமாண்ட் பண்றதுக்கு ஜட்ஜு சொல்லியிருக்காரு. இந்த ரிமாண்டை அகெயின்ஸ்டா, ரிமாண்ட் ஆர்டருக்கு அகெயின்ஸ்டாவும் நாலு ஒம்பது இருபத்தஞ்சு அன்னைக்கு போட்ட அந்த எக்ஸ்டர்மெண்ட் ஆர்டர் அதுக்கு அகெயின்ஸ்டாவும் ஒரு கிரிமினல் ஓபி ஃபைல் பண்றாங்க குவாஷ் பண்றது. அதே போல அந்த பிஎஸ்ஓ அண்ட் குரூப் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுடைய crime number two eighty three of twenty five அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்றதுக்கு அவங்களும் கேஸ் போடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த சூமோட்டோவா ரெண்டு ஆர்டர், ஒன்னு வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் எஃப்ஐஆர்னு சொல்லி ஒரு போட்ட ஒரு ஆர்டரும், எக்ஸ்டர்மெண்ட் ஆர்டர்ன்றது அந்த ஆர்டரும், ரெண்டு ஆர்டரும் சூமோட்டோ ஆர்டர். அந்த சூமோட்டோ ஆர்டரை சேலஞ்ச் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா superintendent of police Kanchipuram, D S P, inspector of police. இவங்க மூணு பேருக்குமே வக்கீல் யாருன்னு பாத்தீங்கன்னா பிபி. ஆப்போசிட் பார்ட்டி அந்த முருகன் அண்ட் அவனுடைய மனைவி பார்வதி. அதே போல அந்த இன்னொரு கிரைம் கிரிமினல் ஓபி, அதாவது crime number two eighty three of twenty five வந்துட்டு குவாஷ் பண்ணணும்னு சொல்லி போட்ட அந்த கிரிமினல் ஓபியில கம்ப்ளைனன்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பிஎஸ்ஓ அவங்களுடைய மாமனார். அந்த கம்ப்ளைண்ட்ல தான் அந்த பிஎஸ்ஓ பேரும் இருக்கு, மற்றவங்க பேரும் இருக்கு. இப்போ சதீஷ்குமார் ஜே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெண்டு ஆர்டருமே சூமோட்டோவா போட முடியாது. அதாவது எக்ஸ்டிமெண்ட் ஆர்டர் அவங்கள வெளியேற்றணும் அப்படின்றதையும் செக்ஷன் ஃபோர் சப்செக்ஷன் டூ படி யாராவது ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும்தான் போட முடியும். அடுத்தபடியா இவரை ரிமாண்ட் பண்ணது செக்ஷன் சாரி செக்ஷன் டென் படி அந்த எக்ஸ்டிமெண்ட் ஆர்டரும் செக்ஷன் ஃபோர் சப்செக்ஷன் டூ படி இவரை ரிமாண்ட் பண்றதுக்கான அந்த ஆர்டரும் பார்த்தீங்கன்னா சூமோட்டாவா போட முடியாது, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும்தான் போட முடியும். அதை பேஸ் பண்ணி தான் அந்த ரெண்டுமே குவாஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது சூமோட்டாவை போட்ட ரெண்டு ஆர்டரும் குவாஷ் பண்ணி அவரை வந்து ரிலீஸ் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டாரு. அதே போல அந்த two eighty three crime number இருக்கு பாத்தீங்களா, அதையும் குவாஷ் பண்ணியிருக்காரு. சரி, இதுல அட்வொகேட்ஸுக்கும் மற்ற பப்ளிக்கும் இருக்கிற கேள்வி, ஒரு ஜட்ஜு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு தரப்புலையும் எப்படி போடுவாங்க? பிஎஸ்ஓ மேலேயும் அவங்க ஃபேமிலி மேலேயும் போட சொன்னாங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. வெஞ்சன்ஸ்ல தான் போட சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அதை மட்டும் போடாம ஏன் பார்வதி முருகன் அவங்க பேர்லயும் கேஸ் போட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, இந்த பிஎஸ் ஒன் குரூப் மேல போட்டது தான் second F I R, that is two eighty three of two thousand twenty five. ஆனா அந்த பார்வதி முருகன் பேர்ல போட்டது crime number two eighty two of two thousand twenty five. அப்போ அவங்க பேர்ல தான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஜட்ஜு சொன்னபடி இவங்க பேர்ல மட்டும் போடலை. இன்னொரு விஷயம், ஜட்ஜு கார்ல தான் கொண்டு போனோம் நாங்க காஞ்சிபுரத்துக்குன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க போலீஸ். ஆனா சோசியல் மீடியால பரவலா எல்லாரும் பார்த்தது, ரிமாண்ட் பண்ணி கொண்டு போகும்போது அந்த ஜீப்ல இருந்து டிஎஸ்பி போயிட்டாரு, தப்பிச்சு போயிட்டாருன்ற நியூஸ் சொன்னாங்க. அதே போல அந்த டிஎஸ்பியை கேட்கும்போது நான் பாத்ரூம் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்துட்டேன்னு சொல்றாங்க. அப்போ ஜட்ஜு காரை எப்படி நீங்க ஆபி அபிஷியலான காரை எப்படி நீங்க போலீஸ் யூஸ் பண்ணலாம்? ஜட்ஜோட கார்ல கொண்டு போக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஜட்ஜோட அபிஷியல் கார்ல போலீஸ் எப்படி இவரை ரிமாண்ட் பண்றதுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்றது ஒரு கேள்வி. அதே போல ரெண்டு கிரைம் நம்பருமே போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுதான், ஒரு கிரைம் நம்பர் மட்டும் பண்ணல, ரெண்டு தரப்பினரும் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலதான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும் போது ஒன்னை மட்டும் எப்படி குவாஷ் பண்ண முடியும்? அப்போ ரெண்டு கம்ப்ளைண்ட்டுமே ட்ரையல் நடத்தி தான் அதை கன்க்ளூட் பண்ணியிருக்க முடியும். இந்த மாதிரி கேள்விகள் தான் இருக்கு.
அந்த கோர்ட்டு ஹாலில் என்ன நடந்தது, எப்படி இந்த ஜட்ஜு நடந்துகிட்டாரு, போலீஸ் எதெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் சொல்லலை அப்படின்ற விஷயமெல்லாம் அந்த காஞ்சி காமாட்சிக்கு தான் தெரியும். Thank you.